Back to Bhavani lifestyle. தண்ணி வந்துட்டு நான் எந்த ஒரு வாளி பிடிச்சிட்டேன். இனி இதெல்லாம் பிடிச்சிடணும். இன்னைக்கு காலையில் செலவான தண்ணி இதெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு கிச்சனில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, பாத்திரம் தேய்ச்சிடலாம். பாட்டிலெல்லாம் வாஷ் பண்ணி கழுவி பிடிச்சி வைக்கணும். இந்த கிளியும் இங்கே கிச்சனில் கொண்டாந்துட்டேன். ஏன்னா அங்கே தனியாக இருக்கா பார்த்தீங்களா, அதனால் ஃபேன் ஓடுறதுனால இங்கே வச்சுட்டேன். நிறைஞ்சிட்டு இனி நம்ம இதை நினச்சிடலாம். ஒரு வாரமாக தண்ணிக்கு கொஞ்சம் பிரச்சனையாகவே ஓடிக்கிட்டு இருக்குது. எங்கள் விஸ்கி இல்லை, இப்போ நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன். விஸ்கி வந்து எங்கள் சின்ன பையன் வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காரு. அவர் இப்போ வருவார் கொஞ்சம் ஒரு மணி நேரத்தில். வாட்ச்மேன் வந்து 2 மணி நேரம் தண்ணி விடுவேன்னு சொல்லியிருக்காரு. அதை பாத்திரத்தை கழுவியாச்சு. இப்போ வாங்க கொஞ்சம் நம்ம அரிசியை கழுவிடலாம் சாப்பாடுக்கு. தண்ணி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. என்றைக்கும் தண்ணி பிரச்சனை முடியும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. சாப்பாட்டுக்கு கொஞ்சம் அரிசி கழுவி வச்சாச்சு. இப்படி தான் நாங்கள் எப்போவுமே இப்படி தான் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் குக்கரில் வந்து சாப்பாடு மோஸ்ட்லி வைக்கிறதே கிடையாது. ஏன்னா குக்கர் சாப்பாடு யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. சாப்பாடுக்கு உப்பு, சாப்பாடை மூடி போட்டு வச்சுருவோம். நான் இப்போது சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பாருக்கு என்னென்ன காய் எடுத்துக்க, 2 கத்திரிக்காய், 2 தக்காளி, கொஞ்சம் பூண்டு, ஒரு மாங்காய், 2 உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம். கோவாக்காய் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் சாப்பாடு. சப்பாத்தியும் பண்ணணும், அவங்களுக்கு கம்பல்சரி சப்பாத்தி வேணும். இதை முத பண்ணிடுவோம். ஏன்னா பையங்க கொஞ்சம் சீக்கிரம் வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் சீக்கிரம் சமையல் பண்ண போகிறேன். வாங்க இனி சமையலுக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி சாம்பாருக்கு துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். பாசி பருப்பும் எடுக்கல, மசூர் பருப்பும் எடுக்கல. துவரம் பருப்பு சாம்பார் கொஞ்சம் நல்லா கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம துவரம் பருப்பு சாம்பார். பருப்பை நல்லா கழுவியாச்சு. காயை கட் பண்ணி போடலாம் வாங்க. வெங்காயம், பூண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நான் மாங்காய் போட்டிருக்காங்க, புளி கரைச்சி ஊற்ற மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுடலாம் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் உப்பு. இப்போ சாம்பார் கொஞ்சம் மசாலா ஐட்டம் போட்டுடலாம். இது சாம்பார் மசாலா, நான் வீட்டிலே அரைச்ச மசாலா. கீழெல்லாம் சிந்தது ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் போட்டேன். தெரிஞ்சது உங்களுக்கு. கீழெல்லாம் சிந்திட்டு 2 ஸ்பூன் சாம்பார் மசாலா போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஏன்னா நல்லா காரம் இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போதும். கொஞ்சமாக தனியா, கொஞ்சமாக மஞ்சள். சாம்பாருக்கு காஷ்மீரி மசாலா வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். டப்பாவை மூடி வச்சிடலாம். நம்ம சாம்பார் நல்லா கிண்டி விட்டு பருப்பு நல்லா கொதி வந்துட்டு குக்கரை போட்டு ஒரு மூடி ஒரு 2 விசில் விட்டுறலாம். கீழே மசாலா வந்துட்டு உடனே உடனே தொடச்சிடணும். இல்லைன்னா அது கடந்துக்கிட்டு மற்ற பாத்திரத்தில் இருக்கும். நான் உடனே உடனே சமையல் பண்ண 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 பாத்திரம் வந்து கழுவிடுவேன். இந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம கோவக்காய் நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு கட் பண்ணிடலாம்.
கோவக்காயும் சூப்பராக கட் பண்ணியாச்சு. இதுக்கு தக்காளி வேண்டாம், வெங்காயம் வேண்டாம். கோவக்காய் பொரியலுக்கு கொஞ்சோண்டு வேர்க்கடலை ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். கோவக்காய் பொரியல் கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணுறேன். வேர்க்கடலை, பெருஜீரகம், கடுகு, ஜீரகம், வெந்தயம். இது கடைசியில் ஃபைனலாக நம்ம வந்து இறக்கும் போது போடணும், நல்லா மணமாக இருக்கும். லேசாக 2 வெந்தயம், கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, நம்ம கோவக்காய், உப்பு, மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா. இதை அப்படியே மூடி வச்சிடணும். இடைக்கிடைக்கு ஓப்பன் பண்ணி கிண்டி விடணும்னா அடி பிடிச்சிரும். நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நம்ம பருப்பு காயெல்லாம் வெந்துட்டான்னு. நம்ம காய் பருப்பு எல்லாம் சூப்பராக வெந்துட்டு மசிஞ்சு வெந்து வந்துட்டு. வாங்க தாளிச்சிடலாம். சாம்பாருக்கு உப்பு போடவே மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இந்த மசாலா கொஞ்சம் அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு தப்பு பண்ணிட்டேன், லேசாக 2 மிளகு போடணும், மிளகு போட மறந்துட்டேன். சரி பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டுடலாம் போகலாம். சாம்பாருக்கு அதில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. எந்த ஒரு சமையலுக்குமே கருவேப்பிலை போட்டால் தான் மணமே வருது ஃப்ரெண்ட்ஸ். மல்லி இலையை மட்டும் எப்படி தான் பாதுகாத்தாலும் ஃபுல்லாக கெட்டு போகுது. இப்போ இவ்வளோ கட் பண்ணி தூர போட்டுட்டு தான் மீதி தான் எடுக்கணும். 2 நாள் தான் ஆகுது வாங்கிட்டு வந்து. பாருங்கள் இவ்வளோ ஃபுல்லாக அழுகி போச்சு. இதிலே கொஞ்சம் அழுகுனது இருக்குது, எடுத்துடலாம் வெளியே. சாம்பார் கொஞ்சமாக காயப்பொடி. சாம்பாருக்கு அந்த காயப்பொடி போட்டால் தான் அந்த மணமே வருது. இப்படி தாளித்து இந்த கரண்டி அப்படியே விட்டுருணும், நல்லா இதாக இருக்கும். கரண்டியெல்லாம் கிண்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். தாளிச்சு உடனே சாம்பார் வேறு லெவலில் மணக்குது. அது இப்போ மல்லியும் போட்டாச்சா உண்மையிலே நல்லா மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானே வச்சு நானே சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து ஒரு நாள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சாம்பார் பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்ல மணமாக இருக்குது. வெந்தயம்லாம் போட்டாலும் தாளிக்க அப்படியே மூடி வச்சிருப்போ தான் ஆறாமல் இருக்கும். நம்ம கோவக்காய் என்ன சொல்கிறாரு, கோவக்காய் இன்னொரு 10 நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி வற்றின பின்ன மசாலா போட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் முக்கால்வாசி தான் வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பொடியை போட்டுடலாம். மசாலாவை முக்கால்வாசி வேக வேண்டியது இருக்குது. ஃபைனலாக போட்டால் வந்து மசாலாவில் பிடிக்காது. இப்போ லேசாக தண்ணி இருக்கும்போது போட்டால் தான் அதெல்லாம் கோட்டிங் ஆகும். பாருங்க நல்லா அப்படி கிண்டியாச்சு. இப்போ இந்த போட்ட நம்ம பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தண்ணி அப்சர்வ் பண்ணிவிட்டு இனி வந்து அது எண்ணெயிலேயே வேகும். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வாங்க கொஞ்சோண்டு வடகத்தை வறுத்துடலாம். இது நானே வீட்டில் போட்டது. அப்பா சூடு. நீங்கள் நினைப்பீங்க என்னடா எண்ணெயில் போடாமல் தட்டில் போடான்னு. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். எண்ணெய் ஒன்றும் சூடாகல, எண்ணெய் சூடாகிட்டு. என்ன தான் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையிலேருந்து கோடி ரூபா கொடுத்து பீஸா பர்கர் வாங்கி சாப்பிட்டோம். வீட்டில் உள்ள செஞ்ச பொருள் சாப்பிட்றதுல ஒரு சுகமே சுகம். அது பார்த்து நம்ம செஞ்சு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்குறதுல அது ஒரு தனி திருப்தி. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அப்பளமும் வறுத்தாச்சு. இந்த அப்பளம் வந்து எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த அப்பளமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வறுத்துட்டேன். இவருக்கு வந்து இந்த அப்பளம் ரொம்ப பிடிக்கும். லிஜ்ஜத் பாப்பாடு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் வறுத்துட்டேன். நம்ம கோவக்காய் பொரியலும் பார்த்திங்களா, நான் சொன்னேன்ல இந்த மசாலா வந்து கோட்டிங் பிடிக்கும்னு.
சூப்பராக வந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 சப்பாத்தியை பண்ணால் நம்ம சமையல் வேலை முடிஞ்சிடும். நான் சப்பாத்தி பண்ணுறது காட்ட மாட்டேன், தினம் காட்டி காட்டி நீங்களும் போர் அடிச்சிட்டிங்க, உங்களுக்கும் கண் வெறுப்பு வந்துடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வீடியோ நீங்களாம் பார்த்தீங்க, எப்படி இருந்து சொல்லுங்கள். நான் சொன்னல, வெளியே சாப்பாடு என்ன தான் நம்ம பணம் கொடுத்து சாப்பிட்டாலுமே அந்த வீட்டு சாப்பாடு ஒரு துவையல் ஒரு கஞ்சி வச்சு சாப்பிட்டா வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான், சரிங்களா? நான் எதுவும் வெளியே போய் சாப்பிட விரும்ப மாட்டேன், எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அந்த காலமும் அப்படி தான், இந்த காலமும் அப்படி தான். அதனால் இப்போ நம்ம சமையல் வேலைலாம் முடிஞ்சிட்டு இனி மத்தியானம் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது. தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் தண்ணி பிடிக்க வேண்டியது இருக்குது எல்லாம் பாட்டிலெல்லாம் ஃப்ரிட்ஜிலலாம். ஆனால் அந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு உங்கள் ஆதரவு தந்ததுக்கு thank you very so much. மீண்டும் நாளை நல்ல ஒரு விலாகில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, good night. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு ப்ளாகில் சந்திக்கிறேன். நம்ம இப்போ இவ்வளோ நமக்கு க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. Tata, bye bye.